ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிராமத்து சுவையில் டேஸ்டான meen kulambu எப்படி செய்யறதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயத்தை வாஷ் பண்ணி இது கூட ஆட் பண்ணிப்போம். வெங்காயம் பாதி அளவு வெந்ததும் கூடவே ஒரு 6 வரமிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா 2 தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டையும் நல்லா வதக்கி விடுவோம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி பொடி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோம். வதக்கினதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து குழம்புக்கு நல்லா கலர் கொடுக்கும், அதுக்காக. இப்போ எல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு மண் சட்டியில் குழம்புக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுவோம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். இப்போ இந்த மசாலாவை 2 நிமிஷம் அந்த ஆயிலே நல்லா வதக்கி விடுவோம். அதுக்கப்புறமா நம்ம மசாலா அரைச்ச மிக்ஸி ஜார்லேயே குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து புளிக்கரைசல் ஆட் பண்ணிப்போம். புளிப்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துப்போம். இப்போ புளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கொதி மட்டும் விட்டுக்கலாம். புளி சேர்த்துட்டு ரொம்ப கொதி விட்டோம்னா டேஸ்ட்டே மாறிடும். ஸோ ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ புளி ஆட் பண்ணி ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ fish ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 கிலோ மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஃபிஷ்ஷை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி விட்டு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. கிராமத்து ஸ்டைலில் meen kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.